Thaiveedu, December 2025. காணாமற்போன மலையக தமிழரும் வயதாகும் நாடும். எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தொடக்க குறிப்புகள். இலங்கையர்களின் கவனம் முழுவதும் இப்போது பட்ஜெட் மீது இருக்கிறது. ஆனால் சத்தம் இல்லாமல் 2024-2025 ஆண்டுக்கான குடிசன தொகை மதிப்பீட்டு அறிக்கையினை தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் அண்மையில் வெளியிட்டுள்ளது. இலங்கையின் முதலாவது குடிசன தொகை மதிப்பீடானது 1871 ஆண்டு நடத்தப்பட்டது. 2020-21 காலப்பகுதியில் நடத்தப்பட்டிருக்க வேண்டிய இந்த மதிப்பீடானது நெருக்கடி நிலைமையின் காரணமாக பிற்போடப்பட்டு கடந்த ஆண்டு நடத்தப்பட்டது. கடந்த மாதம் வெளியான இந்த அறிக்கையானது பல முக்கியமான செய்திகளை சொல்கிறது. அவற்றில் மிக பிரதானமான இரண்டு விடயங்களை இக்கட்டுரை கவனம் செலுத்த முனைகிறது. முதலாவது, இம்முறை நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின் தகவல்கள் கவனிக்க உகந்தன. 2012 ஆண்டில் 74.9% இருந்த சிங்கள மக்கள் தொகை 2024 ஆண்டில் 74.1% குறைந்துள்ளது. அதே நேரத்தில் இலங்கை தமிழரின் தொகை 11.1% இருந்து 12.3% அதிகரித்துள்ளது. இலங்கை முஸ்லிம் சமூகம் வேகமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இது 9.3% இருந்து 10.5% உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் மலையக தமிழர் மக்கள் தொகை 4.1% இருந்து 2.8% குறைந்துள்ளது. குறிப்பாக மலையக பகுதிகளில் உள்ள மலையக தமிழரின் எண்ணிக்கை குறைவடைந்து இலங்கை தமிழரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இது பிரதானமாக இந்த செயன்முறையின் துல்லியம் குறித்த வினாவை எழுப்புகிறது. அதேவேளை கடந்த 2 ஆண்டுகளில் மலையக இளைய சமூகத்திடம் மேற்கொண்ட உரையாடல்களில் பலர் தங்களை இலங்கை தமிழராக அடையாளம் கண்டதையும் எம்மால் அவதானிக்க முடிந்தது. இதையும் இணைத்தே இந்த முடிவுகளை நோக்க வேண்டியுள்ளது. தொகை மதிப்பீட்டு அறிக்கையின் இரண்டாவது முக்கியமான அம்சம் நாட்டின் மாறிவரும் வயது அமைப்பு முறையாகும். இது இலங்கை வயதான சமூகத்தை நோக்கி வேகமாக நகர்ந்து வருவதை குறிக்கிறது. 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் விகிதம் 2012 25.2% இருந்து 2024 20.7% குறைந்துள்ளது. இது ஒரு தசாப்தத்தில் 4.5% குறைந்துள்ளது என்ற உண்மையை வெளிப்படுத்துகிறது.
அதே நேரத்தில் 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதான மக்கள் தொகை 7.9 வீதத்திலிருந்து 12.6 வீதமாக உயர்ந்துள்ளது. 15 வயது முதல் 64 வயது வரையிலான உழைக்கும் வயது மக்கள் தொகையும் குறைந்துள்ளது. ஒட்டுமொத்த தேசிய சார்பு விகிதம் உழைக்கும் வயது மக்கள் தொகையுடன் ஒப்பிடும்போது சார்ந்திருக்கும் இளையோர் முதியோர் விகிதம் உயர்ந்துள்ளது. இந்த அதிகரிப்பு குழந்தைகளின் எண்ணிக்கையில் கூர்மையான சரிவையும் வயதான மக்கள் தொகையின் ஒரே நேரத்தில் விரிவாக்கத்தையும் குறிக்கிறது. இந்த பின்புலத்தில் இவ்விரண்டு விடயங்களையும் மையப்படுத்திய சில விடயங்களை பேசுவது பயனுள்ளது. காணாமற் போன மலையக தமிழர்கள். இலங்கையில் 2024ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பானது ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக இலங்கையில் முதன் முறையாக அமைதியான ஆனால் சொல்லக்கூடிய மக்கள் தொகை மாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளது. முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகள் மலையக தமிழர் அல்லது இந்திய தமிழர்கள் என்று குறிக்கப்படும் மக்கள் தொகை கூர்மையாக குறைந்துள்ளதாக குறிக்கின்றன. முதல் பார்வையில் மலையக தமிழர் வீழ்ச்சி ஆபத்தானதாக தெரிகிறது. வெறும் 12 ஆண்டுகளுக்குள் ஒரு வியக்கத்தகு மக்கள் தொகை சுருக்கம் எவ்வாறு சாத்தியம் என்ற வினா இயல்பானது. இந்த தரவு சேகரிப்பில் நிகழ்ந்த குளறுபடிகள் பல மலையக தமிழரை ஈழத்தமிழராக அடையாளம் கண்டது என்ற குற்றச்சாட்டு நியாயமானது என்றே தோன்றுகிறது. ஈழத்தமிழருக்கும் மலையக தமிழருக்கும் வேறுபாடு தெரியாத தரவு சேகரிப்பாளர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள் என்பது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட விடயம்தான். இத்தரவு சேகரிப்பாளர்களில் பலர் தமிழ் மொழி தெரியாதவர்கள். எனவே அவர்கள் தமிழ் மொழி பேசுபவர்களை ஈழத்தமிழர் என்று வகை குறித்திருக்கும் சாத்தியங்கள் உள்ளன. இவ்விடத்தில் 2023-24 கால பகுதியில் மலையக தமிழர் வாழும் பகுதிகளில் நாம் நடத்திய ஆய்வில் ஒரு விடயத்தை அவதானித்தோம். அடையாளம் குறித்த விடயத்தில் அவர்கள் தாங்கள் இலங்கை தமிழர் என்ற அடையாளத்தையே விரும்புவதாக தெரிவித்தார்கள். தங்களுக்கோ தங்கள் பெற்றோருக்கோ எதுவித இந்திய தொடர்புகளும் இல்லை. எனவே இந்திய தமிழர் என்ற அடையாளம் பொருத்தமற்றது. மலையக தமிழர் என்பது சிறுமைப்படுத்தப்படுவோருக்கான தோற்றத்தை தருகிறது என்று கருத்துரைத்தனர். நாம் இலங்கையில் பிறந்த தமிழ் பேசுபவர்கள். எனவே நாங்கள் எங்களை இலங்கை தமிழராகவே அடையாளப்படுத்த விரும்புகிறோம் என்பது அவர்களது அவாவாக இருந்தது. இதை எமது ஆய்வறிக்கையிலும் பதிவு செய்திருந்தோம். தொகை மதிப்பீட்டின் பின்னணியில் மலையக தமிழரின் இந்த கதை மறைந்து வரும் மக்களின் கதை அல்ல, மாறாக மாறிவரும் சுய அடையாளத்தை பற்றியது. 19ஆம் நூற்றாண்டின் இந்திய தோட்ட தொழிலாளர்களின் வழித்தோன்றல்கள் அதிகரித்து வரும் மலையக தமிழர்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இலங்கை தமிழர்கள் என்று அடையாளம் காண தேர்ந்தெடுத்துள்ளனர்.
இது ஒரு புள்ளி விவர விபத்து அல்லது அதிகாரத்துவ வினோதம் மட்டுமல்ல. இது அரசியல் நனவில் ஏற்பட்ட ஆழமான மாற்றத்தையும் இலங்கை தீவின் சமூக நிலப்பரப்பை வடிவமைக்கும் நீண்ட போராட்டத்தையும் பிரதிபலிக்கிறது என்றும் கொள்ள முடியுமா என்பதை நாம் ஆராய வேண்டும். 1820களில் பிரித்தானிய காலனி ஆதிக்கவாதிகளால் இலங்கையின் கோப்பி மற்றும் தேயிலை தோட்டங்களில் வேலை செய்வதற்காக கொண்டுவரப்பட்ட தென்னிந்திய தொழிலாளர்களிடம் மலையக தமிழர்கள் தங்கள் தோற்றத்தை கண்டறிந்துள்ளனர். ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக அவர்கள் தோட்ட அமைப்பில் மட்டுமே இருந்தனர். புவியியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் தனிமைப்படுத்தப்பட்டனர். 1948 சுதந்திரத்துக்கு பிறகு புதிதாக உருவாக்கப்பட்ட இலங்கை அரசு அவர்களில் பெரும்பாலோரை குடியுரிமையிலிருந்து பறித்தது. கிட்டத்தட்ட 9 லட்சம் மக்களை ஒரே இரவில் இலங்கை குடியுரிமை சட்டத்தின் கீழ் நாடற்றவர்களாக மாற்றியது. அந்த நேரத்தில் ஒரு தேசியவாத திருத்தமாக நியாயப்படுத்தப்பட்ட இந்த நடவடிக்கை மண்ணின் மகன்கள் மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட தொழிலாளர்கள் இடையேயான காலனித்துவ பிளவை திறம்பட நிறுவனமயமாக்கியது. மலையக தமிழர்களின் வாழ்க்கையின் வரையறுக்கும் நிலையாக பல தசாப்தங்களாக நாடற்ற தன்மை மாறியது. அவர்களுக்கு வாக்குரிமை, அரசு வேலை வாய்ப்பு, கல்வி மற்றும் சொத்துரிமை மறுக்கப்பட்டது. 1980கள் மற்றும் 1990கள் வரை பெரும்பாலானவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர். பலர் நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு இறுதியாக குடிமக்களாக அங்கீகரிக்கப்பட்டனர். ஆனால் அப்போது சேதம் ஆழமாக இருந்தது. அச்சமூகம் அரசியல் ரீதியாக ஓரங்கட்டப்பட்டு பொருளாதார ரீதியாக சுரண்டல் நிறைந்த தோட்ட பொருளாதாரத்திற்குள் சிக்கிக் கொண்டது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வகைகளிலும் அதிகாரத்துவ மொழியிலும் பொறிக்கப்பட்ட இந்திய தமிழர் என்ற முத்திரை இந்த விலக்கு சுமையை சுமந்தது. இது ஒரு மக்கள் தொகை விவரிப்பாளராகவும் பிறரின் அடையாளமாகவும் இருந்தது. இது தோட்டத் தமிழர்களை வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள இலங்கை தமிழர்கள் என்று அங்கீகரிக்கப்பட்ட அவர்களின் சக மொழி பேசும் ஒரே பண்பாட்டை பகிர்ந்து கொள்ளும் சமூகத்திடமிருந்து பிரித்தது. இரு குழுக்களும் மொழியையும் நம்பிக்கையையும் பகிர்ந்து கொண்டாலும் அவர்கள் வெவ்வேறு சமூக ஒப்பந்தங்களின் கீழ் வாழ்ந்தனர். ஒன்று அரசியல் பிரதிநிதித்துவத்துடன் குடிமக்களாகவும், மற்றொன்று வரையறுக்கப்பட்ட உரிமைகளுடன் கூடிய குடியிருப்பாளர்களாகவும். 2024 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பல மலையக தமிழர்கள் தங்களை இலங்கை தமிழர்களாக அடையாளப்படுத்த முடிவு செய்ததை அரசியல் ரீதியாக மீட்டெடுக்கும் செயலாக படிக்கலாம்.
பல தசாப்தங்களாக இந்தியர் என்ற முத்திரை குத்தப்பட்ட பிறகு பலர் தங்கள் அடையாளம் வெறுமனே இலங்கையர் என்று முடிவு செய்துள்ளனர். மற்றொரு சமூகத்துடன் இணைவதன் மூலம் அல்ல, மாறாக அதற்குள் சமமான அங்கீகாரத்திற்கான கோரிக்கையாக அதை நோக்கவியலும். இந்த மறு அடையாளம் பரந்த சமூக மற்றும் தலைமுறை மாற்றங்களுடன் ஒத்துப்போகிறது. அதிகளவில் கல்வி கற்று நகரமயமாக்கப்பட்ட இளைய மலையக தமிழர்கள் தங்களை தேசிய கட்டமைப்பின் ஒரு பகுதியாக கருதுகின்றனர். அவர்கள் தோட்டங்களுக்கு வெளியே பழைய தோட்ட எல்லைகள் மங்கலாகிவிட்ட நகரங்கள் மற்றும் நகரங்களில் வாழ்கிறார்கள், வேலை செய்கிறார்கள். அவர்கள் பல்கலைக்கழகங்களில் படிக்கிறார்கள், சிவில் சமூகத்தில் ஈடுபடுகிறார்கள். மேலும் பெரும்பாலும் பாரம்பரிய இனக்கோடுகளை கடந்து திருமணம் செய்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இந்திய தமிழர் என்று தொடர்ந்து அடையாளம் காண்பது கடந்த காலத்தின் உணர்வையும் காலனித்துவ வகைப்பாட்டின் எச்சத்தையுமே பிரதிபலிக்கிறது. இது இனி அவர்கள் வாழ்ந்த வாழுகின்ற யதார்த்தத்தை பிரதிபலிக்காது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரிவுகள் எல்லாவற்றுக்கும் மேலாக நடுநிலையானவை அல்ல. அவை அதிகாரம், வரலாறு மற்றும் சொந்தமான அரசியலை பிரதிபலிக்கின்றன. டிஜிட்டல் முறையில் நடத்தப்பட்ட 2024 கணக்கெடுப்பு அதிக சுய அறிக்கையிடல் நெகிழ்வுத்தன்மையுடன் தனிநபர்கள் தங்கள் இன அடையாளத்தை ஒரு கணக்கெடுப்பாளர் அல்லது எஸ்டேட் அதிகாரியின் மத்தியஸ்தம் மூலமல்லாமல் நேரடியாக தேர்ந்தெடுக்க அனுமதித்தது. அந்த எளிய நடைமுறை மாற்றம் ஒரு அரசாங்க முகவருக்கு வாய்மொழியாக அறிவிப்பதற்கு பதிலாக ஒரு டேப்லெட் திரையில் ஒரு கிளிக். பலருக்கு நீண்ட காலமாக இருந்த ஆனால் ஒருபோதும் முறையாக பதிவு செய்யப்படாத ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்த உதவியிருக்கலாம். கணக்கெடுப்பின் அரசியலும் கண்ணியத்துக்கான அவாவும். இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும் போது மலையக தமிழ் வகையின் வீழ்ச்சி காணாமல் போனதற்கான சான்றல்ல, மாறாக வெளிப்படும் கண்ணியத்தின் சான்றாகும். இது ஒரு காலனித்துவ முத்திரையையும் குடியுரிமையின் அதிகாரத்துவ படிநிலையையும் ஏற்க அமைதியான மறுப்பை குறிக்கிறது. இருப்பினும் இது சிக்கலான கேள்விகளையும் எழுப்புகிறது. பரந்த இலங்கை தமிழ் வகைக்குள் புள்ளி விவர ரீதியாக உள்வாங்கப்படும் போது தோட்ட சமூகத்தின் தனித்துவமான வரலாறு மற்றும் சமூக பொருளாதார போராட்டங்களுக்கு என்ன நடக்கும்? பல தசாப்தங்களாக மலையக தமிழர்கள் தீவின் சமூக பிரமிட்டின் அடிமட்டத்தில் உள்ளனர். கல்வி அறிவு மற்றும் கல்வியில் முன்னேற்றங்கள் இருந்த போதிலும் தோட்ட தொழில்துறை இலங்கையில் மிகவும் ஏழ்மையான பகுதிகளில் ஒன்றாக உள்ளது. அதிக ஊட்டச்சத்து குறைபாடு, வரையறுக்கப்பட்ட சுகாதார பராமரிப்பு மற்றும் குறைந்த நில உரிமையுடன் ஊதியங்கள் குறைவாக உள்ளன. தொழிற்சங்க பிரதிநிதித்துவம் துண்டு துண்டாக உள்ளது. வீட்டு வசதி பாதுகாப்பற்றது. இலங்கை தமிழர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது சமத்துவத்திற்கான விருப்பத்தை பிரதிபலிக்கக்கூடும்.
ஆனால் அது சமூகத்தின் குறிப்பிட்ட பாதிப்புகளை மறைக்கும் அபாயத்தையும் கொண்டுள்ளது. கொள்கை இலக்கு, நலத்திட்டங்கள் மற்றும் அரசியல் பிரதிநிதித்துவத்தில் அவர்களின் சமூக பொருளாதார நிலைமைகள் குறைவாகவே தெரியும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், புள்ளி விவர ஒருங்கிணைப்பு தானாகவே சமூக உள்ளடக்கமாக மொழிபெயர்க்கப்படாது. சரியான விளக்கம் இல்லாமல் புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு புள்ளி விவரங்கள் பழைய படிநிலைகளுடன் கலைந்துவிட்டன என்ற மாயையை ஏற்படுத்தக்கூடும். உண்மையில் அவை வெவ்வேறு வடிவங்களில் நீடிக்கின்றன. ஓர் அரசு பல்கலைக்கழகத்தில் படிக்கும் தோட்டத் தொழிலாளியின் மகள் உண்மையில் தன்னை இலங்கை தமிழராக காணலாம். ஆனால் அவரது பாட்டி இன்னும் ஒரு எஸ்டேட் வரிசை அறையில் உரிமை பத்திரம் இல்லாமல் வசிக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு தேசத்தை பதிவு செய்கிறது. வாழ்ந்த யதார்த்தம் மற்றொன்றை பதிவு செய்கிறது. இலங்கையின் நவீன வரலாறு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது வெறுமனே ஒரு மக்கள் தொகை கருவி அல்ல. இது அரசியல் ஒழுங்கமைப்பின் ஒரு கருவியாக இருந்து வருகிறது. காலனித்துவ காலத்தில் இனங்களை கணக்கிடுவதில் இருந்த வெறியிலிருந்து பிரதிநிதித்துவம், மொழிக் கொள்கை மற்றும் அதிகார பகிர்வு குறித்த சுதந்திரத்துக்கு பிந்தைய விவாதங்கள் வரை எண்கள் அதிகாரத்தின் கதைகளை வடிவமைத்துள்ளன. யார் கணக்கிடப்படுகிறார்கள், அவை எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றன, இந்த வகைகள் எதை குறிக்கின்றன என்பது எப்போதும் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த கேள்விகளாகவே இருந்து வருகின்றன. மலையக தமிழர் அடையாளத்தில் ஏற்பட்ட மாற்றம் பிரதிநிதித்துவத்தின் கேள்வியை மீண்டும் திறக்கிறது. அவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக தோன்றினால் தேசிய அரசியலில் அவர்களின் குரல் மேலும் சுருங்குமா? ஏற்கனவே துண்டு துண்டாக பிரிந்து செல்வதாலும் இடம் பெயர்வதாலும் பலவீனமடைந்துள்ள மலையக தமிழ் அரசியல் கட்சிகள் புள்ளி விவர ரீதியாக அரிக்கப்பட்டு வரும் ஓர் அடையாளத்தின் கீழ் தொகுதிகளை திரட்டுவது கடினமாக இருக்கலாம். இதற்கிடையில் மத்திய மலைநாட்டிற்கான வளர்ச்சி குறிகாட்டிகள் பிராந்தியத்தின் தமிழ் மக்கள் தொகை அதன் வடக்கு தமிழ் மக்களுடன் சமூக பொருளாதார ரீதியாக ஒன்றிணைந்துள்ளதாக கொள்கை வகுப்பாளர்கள் கருதினால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். அங்கீகாரம் தேடுவதில் மலையக தமிழர்கள் தற்செயலாக தெரிவு நிலையை இழக்க நேரிடும். அவர்களின் தனித்துவமான சமூக மற்றும் பொருளாதார சவால்களை நிவர்த்தி செய்வதற்கான நிறுவன வழிமுறைகள் இல்லாமல் ஒரு பெரிய தமிழ் மக்கள் தொகைக்குள் ஒரு துணைப்பிரிவாக மாறக்கூடும். இது மறு அடையாளம் காணலுக்கு எதிரான வாதம் அல்ல. ஆனால் அங்கீகாரமும் மறுபகிர்வும் கைகோர்த்து செல்ல வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. அடையாள அரசியலுக்கு அப்பால் சரிவை வலுப்படுத்தும் மக்கள் தொகை காரணிகளும் உள்ளன.
மலையக தமிழ் மக்கள் தொகை முக்கிய இனக்குழுக்களிடையே மிக குறைந்த கருவுறுதல் விகிதங்களில் ஒன்றாகும். இது மேம்பட்ட கல்வி மற்றும் மாறிவரும் குடும்ப அமைப்புகளை பிரதிபலிக்கிறது. பெரிய அளவிலான வெளி இடம்பெயர்வு உள்நாட்டில் கொழும்பு, கண்டி மற்றும் நுவரெலியா போன்ற நகர்ப்புற மையங்களுக்கு மற்றும் வெளிப்புறமாக வெளிநாட்டில் வீட்டு மற்றும் பராமரிப்பு தொழிலாளர்களாக பாரம்பரிய தோட்ட தொழில்துறை மாவட்டங்களில் மக்கள் தொகையை குறைத்துள்ளது. இடம்பெயர்ந்தவர்களில் பலர் இனி தோட்ட பொருளாதாரத்துடன் அடையாளம் காணப்படுவதில்லை. இனத்திற்கும் தொழிலுக்கும் இடையிலான தொடர்பை மேலும் பலவீனப்படுத்துகிறார்கள். இதன் விளைவாக சமூகத்தின் மெதுவான பிரதேசமயமாக்கல் உள்ளது. மக்கள் தோட்டங்களை விட்டு வெளியேறி பிரதான நீரோட்ட பொருளாதாரத்தில் இடம்பெயர்வதால் மலையக தமிழர் அடையாளம் அதன் புவியியல் நங்கூரத்தை இழந்து வருகிறது. இந்த பரவல் சமூக இயக்கத்தை குறிக்கும் அதே வேளையில் ஒரு காலத்தில் தனித்துவமான மக்கள் தொகையின் தெரிவு நிலையையும் நீத்து போகச் செய்கிறது. குறைவான மலையக தமிழர்கள் பதிவு செய்வதில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு வகையில் ஒரு வரலாற்று சகாப்தத்தின் முடிவை கைப்பற்றுகிறது. தோட்டத்தை ஒரு பொருளாதார அமைப்பு மற்றும் அடையாள கட்டமைப்பாக படிப்படியாக நீக்குதல் என்ற செயலை அது செய்துள்ளதா என்பதை அடுத்த ஒரு தசாப்த கால வரலாறு முடிவு செய்யும். வயதானோரின் நாடாகும் இலங்கை. 2024 மக்கள் தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பு ஒரு புள்ளி விவர பயிற்சியை விட அதிகமாக குறைத்தது. இது இலங்கையின் சமூக மற்றும் பொருளாதார எதிர்காலத்தை அமைதியாக மறுவரையறை செய்யும் ஆழமான மக்கள் தொகை மாற்றத்தை கைப்பற்றியது. முதல் முறையாக இலங்கையர்களில் 6இல் ஒருவர் 60 அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடையவர். எதிர்பார்க்கப்பட்டாலும் இந்த கண்டுபிடிப்பு குறிப்பாக ஒரு நுட்பமான தருணத்தில் இறங்குகிறது. பொருளாதார நெருக்கடியின் பின் விளைவுகளுடன் போராடும் ஒரு நாடு IMF ஆதரவு நிதி சீர்திருத்த திட்டம் மற்றும் நிலையான வளர்ச்சி பாதைக்கான தேடல் ஆகியவற்றுக்கிடையில் இந்த சவாலையும் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. நாட்டின் மொத்த மக்கள் தொகை 21.76 மில்லியனாக உள்ளது. வயது அமைப்பு வியக்கத்தக்க முறையில் மாறிவிட்டது. சராசரி வயது கிட்டத்தட்ட 39 ஆண்டுகளாக உயர்ந்துள்ளது. கருவுறுதல் மாற்று நிலைக்கு கீழே குறைந்துள்ளது. மேலும் ஆயுட்காலம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. நாடு செல்வந்தராக மாறுவதற்கு முன்பே வயதாகி வருகிறது. இது ஆழமான நிதி, சமூக மற்றும் நெறிமுறை தாக்கங்களை கொண்ட ஓர் உண்மை.
இலங்கையின் வயதானோர் அதிகரிக்கும் செயல்முறை சீரானது அல்ல. நகர்ப்புற மையங்கள், குறிப்பாக மேற்கு மாகாணத்தில் உள் இடப்பெயர்வு காரணமாக ஒப்பீட்டளவில் சீரான வயது சுய விவரத்தை தக்க வைத்துக் கொள்கின்றன. அதே நேரத்தில் பல கிராமப்புற மற்றும் போரால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் இளைய மக்கள் இடம்பெயர்வதால் வேகமாக வயதாகி வருகின்றன. மாத்தறை, நுவரெலியா, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா போன்ற மாவட்டங்களில் மொத்த மக்கள் தொகை தேக்கமடைந்தாலும் வயதான குடிமக்களின் விகிதம் கூர்மையாக வளர்ந்து வருகிறது. அடிப்படையிலான மக்கள் தொகை காரணிகள் நன்கு அறியப்பட்டவை. கருவுறுதல் விகிதங்கள் ஒரு பெண்ணுக்கு சுமார் 1.9 பிறப்புகளாக குறைந்துள்ளன. அதே நேரத்தில் வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்காக இளைஞர்கள் இடம்பெயர்வது தடையின்றி தொடர்கிறது. ஒரு காலத்தில் இலங்கையின் சுதந்திரத்திற்கு பிந்தைய சமூக கொள்கையின் வெற்றியாக இருந்த மேம்பட்ட ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள் இப்போது கட்டமைப்பு ரீதியாக வயதான சமூகத்தை உருவாக்கியுள்ளது. இதன் விளைவாக வேலை செய்யும் வயது மக்கள் தொகைக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கும் இடையே விரிவடையும் ஏற்றத்தாழ்வு முதியோர் சார்பு விகிதத்தால் கைப்பற்றப்படுகிறது. இது இப்போது 28% விட அதிகமாக உள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், வேலை செய்யும் வயதிலுள்ள ஒவ்வொரு 100 பெரியவர்களுக்கும் கிட்டத்தட்ட 30 வயதான குடிமக்கள் தங்கள் வருமானம், வரிகள் அல்லது பராமரிப்பை நம்பியுள்ளனர். இந்த மாற்றத்தின் பெரிய நிதி தாக்கங்கள் தொலைநோக்குடையவை. சிறியதாகவும் மெதுவாகவும் வளரும் தொழிலாளர் படை நாட்டின் உற்பத்தி திறனை கட்டுப்படுத்துகிறது. அதே நேரத்தில் விரிவடைந்து வரும் முதியோர் மக்கள் தொகை பொதுச் செலவினங்களில் அழுத்தத்தை அதிகரிக்கிறது. அரசு சேகரிப்பதற்கும் அதன் குடிமக்களை ஆதரிக்க அது செலவிட வேண்டியதற்கும் இடையிலான சமநிலை குறுகி வருகிறது. இது இன்று பணக்கார பொருளாதாரங்கள் என்று அறியப்பட்ட நாடுகளுக்கு கூட ஒரு சவாலாக உள்ளது. இலங்கை போன்ற திவால் நிலையிலிருந்து இன்னும் மீண்டு வருபவர்களுக்கு குறிப்பாக அச்சுறுத்தலாக உள்ளது. இலங்கையின் நிதி கட்டமைப்பு வயதான சமூகத்திற்கு பொருந்தாது. பொது சேவை ஓய்வூதிய திட்டம் பங்களிப்பு இல்லாததாகவும் திரை செய்தியை பெரிதும் நம்பியிருப்பதாகவும் உள்ளது. தொழிலாளர் சேம லாப நிதியம் மற்றும் ஊழியர் அறக்கட்டளை நிதியம் போன்ற பங்களிப்பு திட்டங்கள் முறைசாரா தொழிலாளர்களிடையே வரையறுக்கப்பட்ட நிலையிலேயே உள்ளன. அவர்கள் தொழிலாளர் படையில் 60% அதிகமாக உள்ளனர். இதற்கிடையில் சமுர்த்தி போன்ற நலத்திட்டங்கள் முதுமையை மனதில் கொண்டு வடிவமைக்கப்படவில்லை. மேலும் பெரும்பாலும் தனியாக வாழும் அல்லது முறையான அடையாளம் இல்லாமல் வாழும் முதியவர்களையும் விலக்குகின்றன. அதே நேரத்தில் IMF திட்டம் கடுமையான நிதி ஒழுக்கத்தை கோருகிறது. குறைந்த பற்றாக்குறைகள், குறைக்கப்பட்ட மானியங்கள் மற்றும் அதிகரித்த வருவாய் போன்றவற்றை நோக்கி தள்ளுகின்றன.
இந்த கட்டாயங்கள் நலன்புரி வரவு செலவு திட்டங்களை அல்லது சுகாதார செலவினங்களை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பை இல்லாமல் செய்துள்ளன. இருப்பினும் இரண்டிற்கும் சமூக தேவை அதிகரித்து வருகிறது. ஓய்வூதியம் மற்றும் நலன்புரி அமைப்புகள் மறு வடிவமைப்பு செய்யப்படாவிட்டால் நிதி ஒருங்கிணைப்பு ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட முதியவர்கள் மத்தியில் சிரமத்தை அதிகரிக்கக்கூடும். மக்கள் தொகை முதுமையை ஒரு புதிய சமூக நெருக்கடியாக மாற்றும். சமூக நெருக்கடியின் பரிமாணங்கள். புள்ளி விவரங்களுக்கு பின்னால் அன்றாட போராட்டங்கள் உள்ளன. பல வயதான இலங்கையர்கள் வெளிநாடுகளில் பணிபுரியும் குழந்தைகளிடமிருந்து வரும் ஒழுங்கற்ற பணம் அனுப்புதல்களையோ அல்லது விலையேற்ற இறக்கங்களுக்கு மத்தியில் நிச்சயமற்றதாகிவிட்ட சிறிய விவசாய வருமானங்களையோ நம்பியுள்ளனர். வயதான பெண்களுக்கு, பெரும்பாலும் விதவைகள், கிராமப்புற மாவட்டங்களில் வசிப்பவர்கள் மற்றும் குறைந்த சேமிப்பு உள்ளவர்கள், வறுமையின் ஆபத்து கடுமையானது. முதுமை சமூக உறவுகளையும் மறுவடிவமைக்கிறது. ஒரு காலத்தில் பராமரிப்பின் முதுகெலும்பாக இருந்த நீடிக்கப்பட்ட குடும்பங்கள் இளைய தலைமுறையினர் நகரங்கள் அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லும் போது துண்டு துண்டாகின்றன. ஊர்களில் அல்லது நகரங்களில் பின்தங்கிய முதியவர்கள் சில சமயங்களில் தங்கள் வயது வந்த குழந்தைகள் வெளிநாட்டில் வேலை செய்யும் போது பேரக்குழந்தைகளை பராமரிக்கிறார்கள். தனிமை, குறைவான இயக்கம் மற்றும் சுகாதார பராமரிப்புக்கான வரையறுக்கப்பட்ட அணுகலை எதிர்கொள்கின்றனர். நோய் தடுப்பு கவனம் செலுத்துவதற்காக நீண்ட காலமாக போற்றப்படும் சுகாதார அமைப்பு இப்போது தேவையின் புதிய சுய விபரத்தை எதிர்கொள்கிறது. நாள்பட்ட தொற்றாத நோய்கள், மறதி மற்றும் நீண்டகால பராமரிப்புக்கான தேவை என்பன அதிகரித்துள்ளன. பொது மருத்துவமனைகள் முதியோர் பராமரிப்புக்கு போதுமான வசதிகள் இல்லை. அதே நேரத்தில் தனியார் மருத்துவ வசதி பலருக்கு கட்டுப்படியாகாது. சமூக அடிப்படையிலான பராமரிப்பு சேவைகள் இல்லாமல் முதுமை என்பது பெண்கள் மற்றும் குடும்பங்களால் சுமக்கப்படும் ஒரு தனிப்பட்ட சுமையாக மாறுகிறது, பகிரப்பட்ட பொது பொறுப்பாக அல்ல. வயதானதை ஒரு நெருக்கடியாக மட்டுமே கருதுவது தவறாகும். நீண்ட ஆயுட்காலம் கொண்ட ஒரு சமூகம் புதிய திறன்களையும் கொண்டுள்ளது. அனுபவம், மீள்தன்மை மற்றும் பொருளாதார வல்லுநர்கள் ஆகிய ஆற்றல்களை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதை பற்றியது. தொழிலாளர் சந்தைகள் நெகிழ்வானதாக இருந்தால், ஓய்வூதிய கொள்கைகள் நவீனமயமாக்கப்பட்டால், வாழ்நாள் முழுவதும் கற்றல் சாத்தியமாகினால் வயதானவர்கள் உற்பத்தி திறன் கொண்டவர்களாக இருக்க முடியும்.
முதியோர் நட்பு வீட்டு வசதி, சுகாதார தொழில்நுட்பங்கள், சமூக கூட்டுறவு நிறுவனங்கள் மற்றும் இளைய மற்றும் வயதான குடிமக்களை இணைக்கும் சமூக நிறுவனங்களில் புதுமைக்கு இடமுள்ளது. ஜப்பான் மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகளில் கொள்கை தொலைநோக்கு பார்வையுடன் சந்திக்கும் போது வயதானது எவ்வாறு சுகாதார சேவைகள், ரோபோட்டிக்ஸ் மற்றும் சமூக பராமரிப்பில் புதிய தொழில்களை இயக்க முடியும் என்பதை காட்டியுள்ளன. இலங்கையை பொறுத்தவரை கொள்கை அத்தகைய தழுவலை செயல்படுத்துமா அல்லது வயதானது சமத்துவமின்மையை அதிகரிக்க அனுமதிக்குமா என்பதுதான் கேள்வி. மக்கள் தொகை முதுமைக்கு பதிலளிப்பது மனநிலையில் மாற்றத்தை கோருகிறது. இது வெறுமனே கூடுதல் நல செலவினங்களை சேர்ப்பது பற்றியது மட்டுமல்ல, வேறுபட்ட மக்கள் தொகை கட்டமைப்புக்கு நிறுவனங்களை மறு வடிவமைப்பு செய்வது பற்றியது. சில முன்னுரிமைகளில் பின்வருவன அடங்கும். நிதி அபாயங்களை கொண்டிருக்கும் அதே வேளையில் அடிப்படை வருமான பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஓய்வூதியங்கள் மற்றும் சமூக பரிமாற்றங்களை பங்களிப்பு மற்றும் இலக்கு பங்களிப்பு அல்லாத கலவைகள் மூலம் சீர்திருத்துதல். மருத்துவமனைகள் மீதான அழுத்தத்தை குறைக்கும் சமூக அடிப்படையிலான மற்றும் வீட்டு பராமரிப்பு சேவைகள் உட்பட சுகாதார மற்றும் பராமரிப்பு உட்கட்டமைப்பில் முதலீடு செய்தல். ஊக்கத்தொகைகள் மற்றும் பணியிட தழுவல்கள் மூலம் குறிப்பாக பெண்கள் மற்றும் திறமையான முதியவர்களுக்கு நீண்ட மற்றும் நெகிழ்வான வேலை வாழ்க்கையை ஊக்குவித்தல். டிஜிட்டல் மற்றும் நிதி உள்ளடக்கத்தை ஊக்குவிக்கவும், இதனால் வயதான குடிமக்கள் மின் சேவைகள், ஓய்வூதியங்கள் மற்றும் நிதி கருவிகளை நேரடியாக அணுக முடியும். பேரியல் பொருளாதார திட்டமிடலில் முதுமையை ஒருங்கிணைத்தல், நிதி கட்டமைப்புகள் நெருக்கடிகளுக்கு எதிர்வினையாற்றுவதற்கு பதிலாக நடுத்தர காலத்தில் சுகாதார மற்றும் ஓய்வூதிய செலவுகளை எதிர்பார்க்கின்றன என்பதை உறுதி செய்தல். நிறைவு குறிப்புகள். ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பும் யார் யார் என்பதற்கான கதையை சொல்கிறது. மலையக தமிழர்களை பொறுத்தவரை 2024 கணக்கெடுப்பு 2 நூற்றாண்டுகளின் ஓரங்கட்டப்பட்ட பிறகு உறுதியான சொந்தம் என்ற அத்தியாயத்தை குறிக்கிறது. இது ஒரு பெரிய தார்மீக கூற்றின் மக்கள் தொகை எதிரொலியாகும். தீவின் தோட்டச் செல்வத்தை தங்கள் உழைப்பால் கட்டி எழுப்பியவர்கள் வேறு எவரையும் போலவே இலங்கையர்கள். இந்திய தமிழர் என்ற வகை ஒருபோதும் அவர்கள் உருவாக்கியதல்ல. நாட்டின் தார்மீக அரசியல் எல்லைகளுக்கு வெளியே அவர்களை வைத்திருக்க இது திணிக்கப்பட்டது. இலங்கை தமிழர் என்று அடையாளம் காண தேர்ந்தெடுப்பதன் மூலம் பலர் அடையாளமாக அந்த எல்லையை தாண்டிவிட்டனர். ஆனால் இலங்கையின் வரலாறு நமக்கு நினைவூட்டுவது போல சொந்தமானது என்பது ஒருபோதும் குறியீட்டு ரீதியாக மட்டும் இல்லை.
அது அங்கீகாரம், மறுபகிர்வு மற்றும் பழுதுபார்ப்பை கோருகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எண்ணிக்கையில் மாற்றத்தை பதிவு செய்துள்ளது. இப்போது கேள்வி என்னவென்றால், அரசு மற்றும் சமூகம் அணுகுமுறையில் மாற்றத்துடன் பதிலளிக்குமா என்பதுதான். இலங்கை ஒரு குடியரசாக 76 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் மலையக தமிழர்களின் கதை ஒரு எச்சரிக்கையாகவும் அழைப்பாகவும் நிற்கிறது. குடியுரிமை மறுக்கப்பட்டவுடன் நீதி மற்றும் உள்ளடக்கம் மூலம் தொடர்ந்து புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதை மறந்து விடுவதற்கு எதிரான எச்சரிக்கை. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மட்டுமல்ல, அன்றாட வாழ்க்கையிலும் அதை கோருபவர்களின் பன்முகத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ளும் அளவுக்கு விரிவான ஓர் இலங்கை அடையாளத்தை கற்பனை செய்வதற்கான அழைப்பு. 2024 மக்கள் தொகை கணக்கெடுப்பு இலங்கை வயதான நாடாக உள்ளது என்பதை நினைவூட்டுகிறது. வயதான நாடு தோல்வியடைந்த நாடு அல்ல. அது அதன் வாழ்க்கை சுழற்சியின் ஒரு புதிய கட்டத்திற்குள் நுழையும் ஒரு சமூகம். நிதி யதார்த்தத்தை சமூக இரக்கத்துடன் இணைப்பதில் சவால் உள்ளது. பொருளாதார மீட்சியை நலன்புரி நிலைத்தன்மைக்கு எதிராக தள்ளும் கொள்கைகள் சமூக பிளவுகளை ஆழப்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்துகின்றன. இதை புரிந்து கொள்வதே பிரதானமானது. இலங்கையின் முதியவர்கள் வெறுமனே சார்ந்திருப்பவர்கள் அல்ல. அவர்கள் இப்போது அவர்களை ஆதரிக்க போராடும் நிறுவனங்களையே கட்டியெழுப்பிய குடிமக்கள். அவர்களின் கண்ணியம், பாதுகாப்பு மற்றும் ஆற்றலை அங்கீகரிப்பது ஒரு பொருளாதார தேவை மற்றும் தார்மீக கட்டாயமாகும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எண்களை கொடுத்துள்ளது. எதிர்காலத்துக்கு தயாராகும் அதே வேளையில் கடந்த காலத்தை மதிக்கும் கொள்கையாக அவற்றை மாற்றுவதற்கான அரசியல் கற்பனை மட்டுமே எஞ்சியுள்ளது. நன்றி.